ஹலோ ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10 கொஸ்டின்ஸாக பார்த்துட்டு வரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸாக போயிட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து அதில் முடிக்க போகிறோம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸாக நம்ம செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் நம்ம வந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் பார்த்து முடித்தோம். இப்போ English education and its impact அப்படின்ற டாபிக் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆங்கிலேயரோட அந்த ஆட்சியில் வந்து கல்வி எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்திச்சு அப்படின்றத அந்த வீடியோ நம்ம வந்து நம்ம அப்புறம் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான கண்டென்ட் தான். ஆனால் ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்ஸுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது ஏன் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் நம்மளுக்கு கவர் ஆகக்கூடியதாக இருக்கும். அனைத்து பாயிண்ட்டுமே, இதில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்டுமே சைக்காலஜியில் நம்மளுக்கு கவர் ஆகும். அதனால இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா பார்த்துக்கோம். நான் உங்களுக்கு ரொம்ப ஃபில்டர் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்கேன், நிறையலாம் வந்து கொடுக்கல. ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்க. 1813 முதல் 1947 வரை. ஓகேங்களா? ஸோ ஆங்கிலேயர் ஆட்சி நம்மளுக்கு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகிட்டாலும், ஆனால் அந்த ஒழுங்குமுறை சட்டம் 1773 ஒழுங்குமுறை சட்டத்துக்கு அப்புறம் தான் ஒரு இதுவாக வருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பட்டய சட்டம் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களோட அதிகாரம் மொத்தம் இதுவாக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த கல்வியிலையும் வந்து என்ன பண்ணுதுன்னா மாற்றங்கள் வர ஆரம்பிக்குது. அதனால நம்ம கல்வியை மட்டும் பார்க்கறதுனால 1813ல இருந்து 1947 வரை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்களோட அந்த மூமெண்ட்ஸ் எப்படி இருந்தது, இது முக்கியமான மூமெண்ட்ஸ் அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதன் அடிப்படையில் 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டம் இந்தியாவின் கல்வி வளர்ச்சிக்காக 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கியது. ஆமாங்க, 1813ல ஒரு பட்டய சட்டம் வந்து போட்டிருப்பாங்க. இந்த பட்டய சட்டம் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கல்வி வளர்ச்சிக்காக 1 லட்சம் ரூபாய் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஒதுக்கியிருப்பாங்க. ஆனா அந்த 1.5 லட்சம் ரூபாய் என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, செலவு பண்ணிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆங்கிலேய ஒரு அதிகாரத்தை வந்து உறுதிப்படுத்திருக்கும். நம்மளுக்கு 1 லட்சம் ரூபாயும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது வந்து என்ன ஆயிருக்காது, செலவு வந்து ஆயிருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ 1813 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கியது. அடுத்து 1835 மெக்காலே கல்விக்குழு ஏற்படுத்தப்பட்டது. ஆமாங்க, மெக்காலே கல்விக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1835. 1835ல ஒரு மெக்காலே கல்விக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆங்கில கல்வியை புகுத்தவர் யாருன்னா இதே மெக்காலே பிரபு தான். மெக்காலே பிரபு தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்தியாவுக்குள்ள இந்த ஆங்கில கல்வியை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கொண்டு வந்திருப்பாரு. ஓகேங்களா? அது மெக்காலே பிரபு தான். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்திய கல்வி குறித்த குறிப்புகள். ஓகேங்களா? இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் அப்படின்ற ஒரு நூலையும் வந்து அவர் எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? So minute of Indian education, minute of Indian education அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருப்பாரு. அதில் தான் இந்த மெக்காலோட குறிப்புகள் காணப்படும். ஓகேங்களா? அந்த குறிப்புகள் தான் 1835 வந்து வெளியிடப்பட்டிருக்கும். அதுதான் மெக்காலே கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, 1835 வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இது மூணுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். 1835 மெக்காலே, அதான் minute of Indian educations. So அது வந்து ஆங்கில கல்வி அவர் தான் புகுத்துறாரு. அதே போல ஓரியாண்டலிஸ்ட் பள்ளி அப்படின்ற ஒரு பள்ளியோட தலைவராகவும் யார் இருப்பாருன்னா மெக்காலே பிரபு தான் வந்து இருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே என்ன ஆகுறாங்க, ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளோட கல்வியை வந்து புகுத்த ஆரம்பிக்கிறாங்க. கல்வியில வந்து சில சீர்திருத்தங்களும் வர ஆரம்பிக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது என்னன்னா இதுதாங்க சார்லஸ் வுட் அறிக்கை. என்னதுங்க? சார்லஸ் வுட் அறிக்கை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கல்வியில ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸாக பார்க்கக்கூடிய ஒரு அறிக்கை வந்து இந்த சார்லஸ் வுட் அறிக்கை தான். 1854 ரொம்ப முக்கியங்க. 1854ல தான் இது வெளியாயிருக்கும். இதுதான் வந்து இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம். ஓகேங்களா? ஸோ மேக்னா கர்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு இது அழைக்கப்படுதுங்க. இந்தியாவில் ஆங்கில கல்வியோட மகாசாசனம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது எதுனா இந்த சார்லஸ் வுட் அறிக்கை 1854 தான். ஏன்னா இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ முதல்ல எல்லாருக்கும் வந்து கல்விக்கான ஒரு கொள்கையும் எல்லாருக்குமே கல்வி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு இதையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கல்விக்கான ஒரு முன்னேற்றத்தை வந்து அனைத்து நிலை மக்களுக்கும் கல்வி வந்து வழங்கணும் அப்படின்றதுல வந்து முன்னுரிமை வந்திருப்பாங்க. அதனால வந்து இந்திய ஆங்கில வழி கல்வியோட மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு சார்லஸ் வுட் அறிக்கை வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் தான் வந்து டிபிஐ உருவாக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அந்த சார்லஸ் வுட் அறிக்கை 1854ல வருது இல்லையா? இந்த 1854ல வந்து அந்த சார்லஸ் வுட் அறிக்கையின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற அந்த டிபிஐ வளாகம் வந்து உருவாக்கப்படுது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ இந்த சார்லஸ் வுட் அறிக்கைக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1857 சென்னை பல்கலைக்கழகம், பம்பாய் மற்றும் கல்கத்தா ஆகிய நகரங்கள் என்ன பண்றாங்க, பல்கலைக்கழகங்கள் வந்து உருவாக்கப்படுது. ஸோ நம்மளை பொறுத்தவரையும் சென்னை பல்கலைக்கழகம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ 1854 உட்ஸ் அறிக்கைக்கு அப்புறம் தான் 1857 சென்னை பல்கலைக்கழகம் வந்து என்ன பண்ணப்படுது, உருவாக்கப்படுது. கூட பம்பாய் கல்கத்தாவிலும் பல்கலைக்கழகங்கள் வந்து உருவாக்குறாங்க. அடுத்து ஹண்டர் கல்விக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1882. சாரிங்க, இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க. 1882 வரணும். 1882. 1882 தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா ஹண்டர் கல்விக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்களும் தாய்மொழி கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஆரம்ப கல்வி வளர்ச்சி அடைத்து இவங்க ரொம்ப முக்கியமாக இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து முஸ்லிம்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அந்த பின்தங்கிய ஸோ அந்த அரிஜன மக்கள், அவங்க மாரி பின்தங்கிய மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த ஹண்டர் கல்விக்குழு 1882 ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணுங்க. நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 1882. அடுத்து ஸோ இது இப்படிதாங்க வளர்ச்சி அடைஞ்சது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டா கல்விக்குழு அப்படின்னு ஒன்று போடுவாங்க 1929, 1929ல. ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய ஸ்கூல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகித்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியங்க, சர் ஜான் கல்விக்குழு. ஏன் சொல்றேன் அப்படின்னா ஸோ இரண்டாம் உலக போர் முடிவுற தருவாயில இந்த சர் ஜான் கல்விக்குழு வந்திருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் ஸோ கல்வியில ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை ஏற்படுத்திய அறிக்கை எதுன்னு கேட்டாங்கன்னா 1944ல சர் ஜான் அறிக்கை தான் வந்து வெளியிடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் தான் நிறைய ஹைஸ்கூல்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட் வார்தா கல்வி திட்டம். என்னதுங்க?
வார்த்தா கல்வி திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா 1937ல காந்தியடிகள் தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். யாருங்க? காந்தியடிகள் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு வார்த்தா கல்வி திட்டம் அப்படின்ற திட்டத்தை 1937, 1937ல. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. ஸோ இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு காந்தியடிகள்ன்றதுனால. ஓகேங்களா? ஸோ அடுத்து 1929ல அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக். 1929ல அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதுவும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் தான். சரிங்களா? அடுத்து 1935ஆம் ஆண்டு சட்டம் நாட்டின் கல்வி முன்னேற்றத்திற்கு பெரும் பங்காற்றியது. ஸோ இது இந்த 1935 ஆக்ட் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்டா பார்க்கப்படுதுங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த 1935வது ஆக்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியை வந்து மாநில அரசு கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. 1935 ஆக்ட்ல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கல்வியை மாநில அரசு கிட்ட வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அது 42 1940 42வது சட்டத்திட்டம் 1976ல மறுபடியும் பொதுப்பட்டியலுக்கு போயிட்டு இருக்கும். ஆனால் அந்த 1935ல மாநில அரசு கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. அதனால தான் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த 1935 ஆக்டுக்கு அப்புறம் வந்து ஏற்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இது வந்து ஆங்கில வழிகளோட வளர்ச்சி பார்த்தோம். நம்ம அப்படியே வேகமாக ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஸோ 1813ல தான் 1 லட்ச ரூபாய் ஒதுக்குறாங்க பட்டய சட்டத்தில். 1835ல மெக்காலே கல்விக்குழு வருது. இது இவர் தான் ஆங்கில கல்வி புகுத்துறாரு. இந்திய கல்வி குறித்த குறிப்புகள்ன்ற ஒரு குறிப்புகளை வெளியிடுறாரு 1835ல. ஸோ அப்புறம் ஓரியன்டல்ஸ் பள்ளியோட தலைவராக மெக்காலே தான் இருக்காருங்க. சார்லஸ் வுட் அறிக்கை வந்து 1854ல வருது. இதுதான் வந்து இந்திய கல்வியோட ஆங்கில கல்வியோட மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிபிஐ வந்து இதன் அடிப்படையில் தான் உருவாக்கப்படுது. இதன் அடிப்படையில் 1857ல சென்னை, பம்பாய், கல்கத்தால வந்து பல்கலைக்கழகங்கள் ஸ்டார்ட் பண்றாங்க. அண்டர் கல்விக்குழு வந்து பார்த்தீங்கன்னா 1884, ஓகேங்களா? சாரி 1882, சாரிங்க 1882ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சமர்ப்பிப்பாங்க, சாரி இவங்க ஏற்படுத்துவாங்க. 1884ல இவங்க சமர்ப்பிச்சிருப்பாங்க. அந்த இயரை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சாரி 1882ல வந்து இந்த கல்விக்குழு ஏற்படுத்தப்பட்டிருக்கும். 84ல வந்து இவங்க அறிக்கையை சமர்ப்பிச்சிருப்பாங்க. அடுத்து ஹார்டா கல்விக்குழு வந்து பார்த்தீங்கன்னா 1929, சர் ஜான் கல்விக்குழு ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் 1944. வார்த்தா கல்வி திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் 1937ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. 1929ல அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். 1935 ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியை வந்து மாநில அரசு ஒப்படைச்சதால வந்து பார்த்தீங்கன்னா மாநில சுயாட்சி வந்து இந்த 1935ல தான் கொண்டு வந்திருப்பாங்க. இது மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்திருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ சைக்காலஜிலும் பயனுள்ளது அப்படின்றதுனால நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு எங்கே கேட்டதாலும் நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு இதில் மார்க் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்துரும். Thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வேகமாக யூனிட் 1 முடிச்சுட்டு அடுத்த யூனிட்டுக்கு போயிடலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க.